திப்பு சுல்தான் இருநூத்தி இருபத்தி ஆறாவது நினைவு நாள் குறித்து அவருடைய நினைவலைகளை ஈரோடு இலக்கிய ஆர்வலர் எம் கே ஜமால் முகமது அவர்கள் இப்போது நம்மிடையே பகிர்ந்து கொள்வார்.
தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க, தமிழ் நாடு வாழ்க, தாய் நாடு வாழ்க, தாரணி வாழ்க, இப்பிரபஞ்சமே வாழ்க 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 என வாழ்த்தி துவங்குகின்றோம். இந்தியாவின் ஐநூத்தி அறுபத்தி இரண்டு சமஸ்தானங்களும் ஆங்கிலேயனிடம் அடிபணிந்து மடிப்பிச்சையாக தம் சுகவாழ்வை பெற்ற போது மண்மானம் காக்கவும் தாய்மா தாய்நாட்டின் தன்மானம் காக்கவும் தனித்து எதிர்த்து துடித்து எழுந்த இந்த மண்ணின் ஒரே மாவீரன் இருநூத்தி ஐம்பது ஆண்டுகால ஆசிய கண்டத்தின் வரலாற்றில் வாழ் ஏந்தி போர் புரிந்து அப்போர்க்களத்திலேயே மாண்ட முதல் ஒரே மா மன்னன், இந்திய விடுதலை போரின் முன்னோடி, தியாகிகளின் சக்கரவர்த்தி, மைசூர் புலி மாவீரன் திப்பு சுல்தானின் இருநூத்தி இருபத்தி ஆறாவது நினைவு நாளில் அந்த நினைவுகளை பகிர்ந்து கொள்வதற்கு நமக்கு ஒரு நல்வாய்ப்பு அளித்த சமூக விருதாளர் ஊடக இதய உறவாம் அருமை தம்பி Muduvai Hidayath அவர்களுக்கு முதற்கண்ணம் நன்றியை தெரிவித்து நம்முடைய வார்த்தைகளை துவங்குகின்றோம். இக்காணொலியை காணும் கேட்கும் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் பரிபூரண பேரருள் பரிபூரணமாக பொழியட்டும். இந்த நினைவு நாள் என்பது இறை ஆண்மையின் எடுத்துக்காட்டாக இன்றுள்ள ஆட்சியாளர்கள் எப்படி ஒரு ஆட்சியை இந்த மண்ணில் நடத்த வேண்டும் என்பதற்கு ஒரு முன் மாதிரியாக எடுத்துக்காட்டாக நிகழ்ந்த ஒரு ஒப்பற்ற வேற தியாக வரலாறு தான் மாவீரன் திப்பு சுல்தான் அவர்களின்.
இருபது பதினொன்று ஒன்பதில் மாவீரர் ஹைதர் அலி வெற்றி கொள்கின்றார். அந்த வெற்றியின் பரிசாக தேவனகல்லி கோட்டை, அந்த தேவனகல்லி கோட்டையில் பிறந்தவர்தான் மாவீரன் திப்பு சுல்தான். இருபது பதினொன்னு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதில் பிறந்த அந்த தியாக சுடர் தனது பதினேழாவது வயதிலேயே வாணியம்பாடியில் ஜோசப் ஸ்மித் என்ற மீது முதல் வெற்றி கனியை பறித்தார். அந்த பதினேழு வயதில் தொடங்கிய அவரது போர்க்களத்தின் வெற்றி பயணம் நாலு அஞ்சு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வரை இந்த இந்திய மண்ணின் முடிசூடா மன்னராக ஆங்கில ஏகாதிபத்தியத்தை இந்திய மண்ணில் எங்கும் காலொட்ட விடாமல் தடுத்து நிறுத்திய மிக பெரும் தடுப்பு சுவராக அவர் இருந்தார். மாவீரன் திப்பு சுல்தானை பற்றி நினைவு கூறும் போது நாம் முக்கியமாக நினைவு கூற வேண்டியது மனித நேயம், சமய நல் இணக்கம், மத நல் இணக்கம். இவைதான் இன்று இந்தியாவில் மிக பெரும் கேள்விக்குறியாக இருக்கின்றது. திப்பு சுல்தான் அவர்களின் ஆட்சியில் கிபி ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டில் மைசூர் கெசட்டியர் படி மானியம், அரசு மானியம் வழங்கியதில் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவிகிதம் இந்துக்களுக்கும் பத்து சதவீ இருந்த பத்து சதவிகிதம் இருந்த இஸ்லாமியர்களுக்கும் மக்கள் வாழ்ந்த எண்ணிக்கையின் அடிப்படையில் மானியம் வழங்கிய முதல் மாமன்னன், முதல் மாவீரன் திப்பு சுல்தான் அவர்கள். திப்பு சுல்தானின் ஆட்சி காலத்தில் மத நல் இணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக நூத்தி ஐம்பத்தி இரண்டு கோயில்களுக்கு திப்பு சுல்தான் மானியம் வழங்கியிருக்கின்றார். அந்த திப்பு சுல்தானின் மானியம் வழங்கிய கோயில்களில் முக்கியமானவை திப்பு சுல்தானின் ஸ்ரீரங்கம் கோட்டையில் இருக்கின்ற, ஸ்ரீரங்கப்பட்டினம் கோட்டையில் இருக்கின்ற ஸ்ரீ ரங்கநாதர் ஆலயம், நஞ்சன்கூடுவில் உள்ள மிக பெரும் புண்ணியத்தலமாக விளங்குகின்ற நஞ்சன்கூடு சிவத்தலம் சிவன் கோயில், குருவாயூர் கிருஷ்ணன் கோயில் மற்றும் சிருங்கேரி மடம் இவைகளுக்கெல்லாம் ஏராளமான மானியங்களை திப்பு சுல்தான் வழங்கியிருக்கின்றார். திப்பு சுல்தானின் ஆட்சி காலத்தில் மத இன மொழி ஒற்றுமை என்பது மிகவும் வெகுவாக போற்றி பாதுகாக்கப்பட்டது. தொழிற்புரட்சிக்கு வித்திட்டவர் திப்பு சுல்தான். இன்றைய நாட்டில் நாம் உலக அரங்கில் உயர்ந்து நிற்பதற்கு இருநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பே தொழிற்புரட்சிக்கு வித்திட்டவர் திப்பு சுல்தான் அவர்கள்தான். அதே சமயத்தில் சுதேசியனாக வாழ்ந்த திப்பு சுல்தான் கப்பல் கட்டும் துறைமுகங்களை கட்டி அந்நிய மண்ணில் கூட நமது இந்திய பொருட்களை ஏற்றுமதி செய்து நமது கிட்டங்கியில் வைத்து விற்பனை செய்த முதல் சுதேசியனும் திப்பு சுல்தான் தான். நவீன ராக்கெட்டின் தந்தை என்று போற்றப்படும் நவீன ராக்கெட்டின் தந்தை திப்பு சுல்தான். கிபி ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் இறுதி போரில் ஆங்கிலேயருக்கு எழுதினான மாவீரன் திப்பு சுல்தானின் ராக்கெட்டுகள் இன்றும் லண்டனில் வூல்விச் என்ற கிராமத்தில் ராக்கெட் தொழில்நுட்பத்தை பற்றி படிப்பதற்கு ஆரம்பகால கல்வியாக, ஆரம்ப பாடசாலை என்று சொல்வார்களே அந்த அடிப்படை கல்வியாக தொள்ளாயிரம் ஏவுகணைகள் இன்றும் அதன் உதிரி பாகங்கள் காட்சி பொருளாக வைக்கப்பட்டிருக்கின்றன. திப்பு சுல்தானின் ராக்கெட் ஆராய்ச்சிக்கு ஒரு சான்று நமது மேனாள் ஜன அதிபதி குடியரசுத் தலைவர் மாண்புமிகு ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்கள் அமெரிக்காவின் நாசா விஞ்ஞான ஆராய்ச்சி மையத்திற்கு சென்ற போது ஆசிய கண்டத்தை சேர்ந்த ஒரு மக்கள் உடைய ஒரு புகைப்படம் போட்டோ அந்த வரவேற்பறையின் நடு மையத்தில் இருந்ததை கண்டு அருகில் சென்று கூர்ந்து பார்க்கும் போது ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் ஆங்கிலேயருக்கு எதிரான போரில் மாவீரன் திப்பு சுல்தானின் வீரர்கள் அந்த ராக்கெட் ஏவுகணை ஏவுகணையை அவர்கள் அந்த எதிரிகள் மீது பாய்ச்ச தயார் நிலையில் இருந்த அந்த காட்சியை ஓவியமாக வைத்திருந்தார்கள். அப்பொழுது அதை தம் அக்னி சிறகுகளில் ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்கள் என்னவென்று பதிவிடுகிறார்கள் என்றால், இந்த இந்திய மண்ணில் மறைக்கப்பட்ட மறக்கப்பட்ட ஒரு சரித்திரத்தை, அதன் சான்றை அமெரிக்காவின் நாசா விண்வெளி ஆராய்ச்சி மையத்தில் உலகத்தின் மிகப்பெரிய ஆராய்ச்சி மையமான நாசா ஆராய்ச்சி விண்வெளி நிலையத்தின் வரவேற்பறையில் அவர்கள் வைத்திருப்பது எனக்கு உள்ளூர பெருமிதத்தை தந்தது. பூமி பந்தின் ஒரு பகுதியில் மறக்கப்பட்ட ஒரு மாவீரனின் அந்த சரித்திர சின்னத்தை பூமி பந்தின் மறுபகுதியில் ஒருவர் போற்றி நினைவு கூர்ந்து பாராட்டுவதும் போற்றுவதும் எனக்கு உள்ளூர பெரும் மகிழ்வை தந்தது என்று அக்னி சிறகுகளில் பதிவிடுகின்றார் ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்கள். திப்பு சுல்தானை பற்றி மிக மிக முக்கியமாக சொல்ல வேண்டியது, இன்றைய காலகட்டத்தில் மதவெறி, இனவெறி, மொழிவெறி உச்சத்தில் இன்று நம் இந்திய திருநாட்டில் மக்களை அச்சத்திலும் பீதியிலும் ஆட்கொண்டிருக்கும் இன்றைய காலகட்டத்தில் தொண்ணூறு சதவிகிதம் மானியம் இந்துக்களுக்கும் பத்து சதவிகிதம் மானியம் இஸ்லாமியர்களுக்கும் என்ன சமநீதி அடிப்படையில் மானியம் வழங்கிய திப்பு சுல்தான் எங்கே? இன்று வக்பு போர்டு சொத்துக்களை கம் முழுவதுமாக அபகரித்து மத வெறியர்களின் கையில் ஒப்படைக்கக்கூடிய இன்றைய அரசின் நிலை என்ன? இரண்டையும் ஒப்பிட்டு நோக்குகையில் நாம் அன்று மனிதமாக, புனிதமாக இருந்த அந்த நமது இந்திய இறையாண்மை இன்று மத வெறியர்களால் வெறி மத வெறியாக மாறிவிட்டது. ஆனால் இந்த மண்ணில் என்றும் நின்று நிலைக்கக்கூடிய ஒரே கொள்கை என்னவென்றால் சமய நல் இணக்கம், மனித நேயம், மனித ஒற்றுமை, மத நல் இணக்கம் இவைகள்தான். தொழிற்புரட்சிக்கு வித்திட்ட திப்பு சுல்தானை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், இந்திய திருநாட்டில் கடிகார தொழிற்சாலை, சந்தனம், செம்மணிக்கல், பட்டு உற்பத்தி தொழிற்சாலைகள் எல்லாம் இருநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு அன்றே இந்திய மண்ணில் தென்னகத்தில் மைசூரில் மைசூர் ராஜ்யத்தில் ஏற்படுத்தியவர் மாவீரன் திப்பு சுல்தான். திப்பு சுல்தானின் விவசாய புரட்சி, விவசாய புரட்சிக்கு வித்திட்டவர் மாவீரன் திப்பு சுல்தான் என்றே சொல்லலாம். ஏனென்றால் உழுபவனுக்கே நிலம் என்ற இந்த கொள்கையெல்லாம் பேசப்படுவதற்கு உலக பொது உடைமை நூலான டாஸ் கேபிட்டலை காரல் மார்க்ஸ் அவர்கள் எழுதுவதற்கு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பே இந்திய திருநாட்டில், இந்திய மண்ணில், தென்னகத்தில் அந்த பொது உடைமை கொள்கையை அமல்படுத்தியவர் மாவீரன் திப்பு சுல்தான். உழுபவனுக்கே நிலம் என்ற உன்னத மனித நேயத்தை இந்த உலகில் முதல் முதலில் நடைமுறைப்படுத்தி சட்டம் இயற்றி அமல்படுத்தியவர் மாவீரன் திப்பு சுல்தான். மாவீரன் திப்பு சுல்தானின் சுதேசியம், தொழிற்புரட்சி இவைகளை பார்த்தோம். கல்விக்கு வித்திட்டவர் மாவீரன் திப்பு சுல்தான். குழந்தைகளை கல்விக்கு கல்விக்கூடங்களுக்கு அனுப்பாத பெற்றோர்களுக்கு தண்டனை என்று அறிவித்தார். அதற்கு மேலும் சிறையில் கைதிகளாக இருப்பவர்களுக்கு தண்டனை என்னவென்றால் விவசாய புரட்சிக்கு வித்திட்டவரும் மாவீரன் திப்பு சுல்தான் தான். குறிப்பிட்ட உயரம் வரை, நான்கடி ஐந்தடி உயரம் வரும் வரை ஒரு மரத்தை நட்டு நீரூற்றி அவரவரின் தண்டனை குற்றத்திற்கு ஏற்ற அளவு மரங்களை நட்டு வைக்க வேண்டும் என்று ஒரு விவசாய புரட்சிக்கு வித்திட்டவரும் மாவீரன் திப்பு சுல்தான் தான். திப்பு சுல்தான் மிக பெரும் கல்விமானாக இருந்தார். அரபி, உருது, பாரசீகம், மலையாளம், தெலுங்கு, தமிழ் ஒரு அனைத்து மொழிகளையும் நன்கு கற்றிருந்தார். மிக பெரும் பத்திரிகையாளராக விளங்கினார். கிதாபே தொஹபத்துல் முஜாஹிதீன் என்ற ஒரு புனித நூலை இயற்றினார். பத்திரிகையாளராக விளங்கினார். புத்தகங்களை, இன்றைக்கு நூலகங்களை பற்றி அதன் பெருமையை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றோம். புத்தக நூலகங்களுக்கு ஒரு முன்மாதிரியாக விளங்கியவர் மாவீரன் திப்பு சுல்தான். கிபி ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி நாலில் அவரது தந்தை மாவீரர் ஹைதர் அலி திப்பு சுல்தானிற்கு திருமணம் முடித்து திருமண பரிசாக என்ன வேண்டும் என்று கேட்டபோது, எனக்கு திருமண பரிசாக உலகத்தின் அறிவு களஞ்சியங்கள் அனைத்தையும் அடக்கிய ஒரு ஒப்பற்ற நூலகத்தை எனக்கு அமைத்து தர வேண்டும் என்று தன் தந்தையிடம் வேண்டியவர் மாவீரன் திப்பு சுல்தான்.
அதே போன்று இரண்டாயிரம் நூல்கள் நூல்கள் வரலாறு, கணிதம், புவியியல், அறிவியல், மெய்ஞானம் என்று இலக்கியம் என்று இத்தனை துறைகளிலும் உள்ள இரண்டாயிரம் நூல்களை, புத்தகங்களை அந்த திப்பு சுல்தானின் நூலகத்தில் அவருக்கு அளித்தார் மாவீரர் ஹைதர் அலி. அதில் மிகவும் அபூர்வமாக மிகவும் போற்றப்படக்கூடிய ஒரு நூல் என்னவென்றால், அவுரங்கசீப் ஆலம்கீர் அவர்கள் தம் கைப்பட எழுதிய திருக்குரான் திருமறை பிரதியும் ஒன்று. இப்படி கல்விக்கும் மிகவும் இந்த நாட்டில் கல்விக்கு ஒரு முன்னோடியாக விளங்கியவர் மாவீரன் திப்பு சுல்தான். ஆங்கிலேயருக்கு எதிராக முதல் முதலில் இன்றெல்லாம் ஆட்சியாளர்கள் கூட்டணி ஆட்சி என்று சொல்கின்றார்கள். நம் இந்த இந்திய திருநாட்டில் பார்க்கின்றோம், மத்தியிலும் சரி மாநிலத்திலும் சரி. அந்த கூட்ட ஆட்சிக்கு வித்திட்டவரும் மாவீரன் திப்பு சுல்தான் தான். அந்நியனான ஆங்கிலேயனை எதிர்க்க ஹைதராபாத் நிஜாமு, ஆற்காட்டு நவாபு, மராட்டாஸ், மராட்டிய வீரர், மராட்டிய சரபோஜி மன்னர்கள் மற்றும் இந்த தமிழ்நாட்டில் உள்ள சிற்றரசர்கள் அனைவரையும் எல்லாம் ஒன்றிணைந்து நாம் எதிர்க்க வேண்டும் என்றதோடு மட்டுமில்லாமல் துருக்கிய சுல்தானையும் ஆப்கானிய சுல்தானையும் பாரசீக சுல்தான் எல்லாவரிடமும் இருந்து நாம் ஒட்டுமொத்த பொது எதிரியான ஆங்கிலேயரை விரட்ட உங்கள் அனைவரின் உதவியும் தேவைப்படும் என்று கேட்டார். முக்கியமாக தன்னுடைய கூட்டாளியாக ஐரோப்பாவின் மாவீரன் நெப்போலியன் அவர்களை துணை கலைத்தார் மாவீரன் திப்பு சுல்தான். ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டில் ஐரோப்பிய பெருவீரன் மாவீரன் நெப்போலியன் எழுதிய ஒரு கடிதம் ஆங்கிலேயர்களின் கையில் சிக்கிவிடுகிறது. அந்த கடிதத்தில் திப்புவிற்கு மாவீரன் நெப்போலியன் எழுதுகிறார், மத்திய கடை கடன் மத்தியதரை கடலை கடந்து செங்கடலை கடந்து மிக பெரும் வலிமை மிக்க ஒரு மிக பெரும் படையுடன் நாம் வந்து கொண்டிருக்கின்றோம். நாம் அங்கு வந்ததும் நமது பொது எதிரியான ஆங்கிலேயரை இந்த மண்ணில் இருந்து விரட்டுவோம் என்று மாவீரன் நெப்போலியன் எழுத கடிதம் ஆங்கிலேயர்களின் ஒற்றர்கள் கைப்பற்றி விடுகின்றனர். ஜெட்டாவில் வைத்து மீர் ஹுசைன் அலிகான் என்ற திப்பு சுல்தானின் அந்த தூதரிடமிருந்து கைப்பற்ற அந்த கடிதத்தை கண்ட ஆங்கிலேயர் முதல் முதலில் ஒழிக்கப்பட வேண்டியது நெப்போலியன் அல்ல, திப்பு சுல்தானியான் என்று கங்கணம் கங்கணம் கட்டிக்கொண்டு இங்கு இந்த இந்திய மண்ணில் திப்புவை வீழ்த்த பல முயற்சிகள் செய்து பலனற்று போக இறுதியில் துரோகத்தின் மூலம் வீழ்த்தி விடலாம் என்று திப்புவின் முக்கிய மந்திரிகள் திப்புவுடைய நம்முடைய இந்திய திருநாட்டில் உள்ள முக்கிய சிற்றரசர்களை எல்லாம் விலைக்கு வாங்கி, அத்தனை பேரையும் விலைக்கு வாங்கி அவர்கள் அனைவரும் தனது சுகபோகத்திற்காக விலை போனபின் இந்த ஆங்கிலேயர்கள் திப்பு என்ற அந்த மாவீரனை, மைசூர் புலியை துரோகத்தால் வீழ்த்துகின்றனர். அந்த துரோகத்தால் வீழ்த்தப்பட்ட நாள்தான் இந்திய சுதந்திரத்தின் விடி வெள்ளி. அந்த அவிழ்ந்த நாள்தான் இந்த நாலு ஐந்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. சாதாரண சிப்பாய்களின் உடையில் ஐம்பது மெய்க்காப்பாளர்களுடன் கோட்டையை செப்பனிட்டுக் கொண்டிருக்கும் போது ஜெனரல் ஹாரிஸ் என்பவன் காவிரியில் ஆழம் குறைந்த பகுதியாக இருக்கக்கூடிய அந்த நீர்வழி பாதையை அவனுக்கு திப்பு சுல்தானின் இராணுவ மந்திரியாக இருக்கக்கூடிய ஆஞ்சி சாமையா என்பவன் உளவு சொல்லி காட்டிக் கொடுக்க, அதன் வழியாக ஆங்கில படை கோட்டைக்குள் நீர் வாயில் என்று சொல்வார்கள். ஸ்ரீரங்கப்பட்டணம் கோட்டைக்கு சென்றவர்களுக்கு நன்காக தெரியும். அந்த வழியை காண்பித்துக் கொடுக்கின்றான். அதன் வழியாக குள்ளநரிகளின் கூட்டம் இந்த மாவீரனை கொள்வதற்கு, மாவீரனின் ஆட்சியை முடிப்பதற்கு கொக்கரித்துக் கொண்டிருந்த அந்த கூட்டத்திற்கு கூலிப்படையினரால் இந்த மாவீரனை வீழ்த்த நயவஞ்சகம் துணை போகின்றது. கோட்டையின் தளபதியாக இருந்த மீர் சாதிக் என்பவன் மிக மிக ஒரு துரோகம் செய்து அடுத்த சுல்தான் நீதான் என்று அவன் ஆங்கிலேயர் விளைவச விளைவசப்பட்டு அவன் கோட்டை கதவுகளை திறந்து வைத்து விடுகின்றான். கோட்டையில் உள்ள பீரங்கிகளிலெல்லாம் மண் உருண்டைகளை பொறுத்து விடுகின்றான். ஆனால் திப்புவின் வீரர்கள் எல்லாம் எவ்வளவு வீரமாக போரிட்ட போதும் ஆங்கிலேயரின் குண்டுகள் கோட்டையை தகர்க்க திப்புவின் கோட்டையில் இருந்து பாய்ந்து சென்றவையெல்லாம் மண்ணாக தெரிக்கின்றன. அப்படி ஒரு மாவீர துரோகமும் நடக்கின்றது. எல்லாவற்றிற்கும் மேலாக அந்த இறுதி போரில் பூர்ணையா அவர்கள், பிரதம மந்திரி, திப்புவின் பிரதம மந்திரி பூர்ணையா அவர்கள், நாம் வெளியேறிவிடலாம், கோட்டையின் ரகசிய வழியாக வெளியேறிவிடலாம் என்று சொல்கின்றார். கோட்டையின் ரகசிய வழி ஹைதர் அலி, பூர்ணையா, திவான் பூர்ணையா, மாவீரன் திப்பு சுல்தான் இந்த மூவருக்கு மட்டும்தான் தெரியும். அப்பொழுதுதான் மாவீரன் திப்பு சுல்தான் இந்த வைர வார்த்தைகளை பதிவு செய்கின்றார். இரண்டு நாள் சீரும் புலியாக வாழ்வது இருநூறு ஆண்டுகள் செம்மறியாட வாழ்வதை விட சாலச் சிறந்தது, மேலானது. எதிரிகள் கோட்டைக்குள் நுழைந்து விட்டார்கள், வெற்றி அல்லது வீர மரணம் என்ற இரண்டில் ஒன்றை தவிர எனக்கு வேறு வழி இல்லை, நீங்கள் தப்பிச் செல்லுங்கள் நீங்கள் என்று சொல்லி திப்பு சுல்தான் கோட்டையை விட்டு வெளியேற மறுத்துவிட்டார். இறுதியில் அனைத்து துரோகங்களும் ஒன்று சேர்ந்த அந்த மாவீரனை பலிகொண்டன என்று சொல்லலாம். இரவு திப்பு சுல்தானின் உடலை வீரரோடு வீரர்களாக குவியலில் கடந்து காட்டிக் கொடுத்தவர் யார் என்று சொன்னால் அவருடைய மெய்க்காப்பாளராகிய ராஜா கான். கையை காட்டி இவர்தான் மாவீர திப்பு சுல்தான் என்று அடையாளம் காட்டிய பின் அவர் உயிரும் மண்ணில் விழுகின்றது, உடல் சரிகின்றது.
இறுதி வேளையில் கூட இந்த மண்ணில் வீரத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கிய ஒரு மாவீரன் திப்பு சுல்தானின் அந்த ஒரு நிகழ்வு நம் நெஞ்சில் இன்றும் உறுத்திக் கொண்டே இருக்கின்றது. ஒரு ஆங்கிலேய சிப்பாய் திப்புவின் இடுப்பில் இருந்த அந்த வைர பெல்ட்டை அவன் உருவ வந்த போது இறுதி மூச்சு விடும் நேரம் ஒவ்வொரு மூச்சாக குறைந்து கொண்டிருக்கின்ற அந்த நேரத்தில் கூட தன் கையில் இருந்த குருவாலை அவனின் அந்த வெள்ளைக்கார சிப்பாயின் வயிற்றில் செருகி அவன் அப்படியே நிலைகுத்தி சாய்ந்து அந்த நேரத்திலும் ஒரு ஆங்கிலேய எதிரியை வீழ்த்தி வெட்டி இந்த மண்ணில் சாய்த்து விட்டுத்தான் மாவீரன் திப்பு சுல்தானின் உடல் அந்த உயிர் பிரிகிறது. அப்படிப்பட்ட ஒரு தியாக வரலாறு. ஒட்டுமொத்தமாக திப்புவை பற்றி சொல்ல வேண்டும் என்னால் ஒரு நாள் அல்ல, ஒரு ஆண்டு கூட போகாது. இந்த ஒரு பதிவின் மூலம் அவரது ஒரு நினைவுகளை நினைவு கூர்வதற்காக ஒரு சிறிய இந்த பதிவை முன்னோட்டமாக இந்த சமர்ப்பிப்பதற்கு நமக்கு ஒரு அரிய வாய்ப்பினை நல்கிய ஆருயிர் இதய உறவாம் அருமை நண்பர் Muduvai Hidayath அவர்களுக்கு நன்றி கூறி, திப்புவின் மனித நேயம், சுதேசியம், சமய நல்லிணக்கம், சமய சமுதாய ஒற்றுமை, மதுவிலக்குக்கு வித்திட்ட மாவீரன் திப்பு சுல்தான் அமல்படுத்திய மது விலக்கு, எல்லாவற்றிற்கும் மேலாக மனிதர்களிடையே ஒற்றுமை, மனிதம், புனிதம், இவைதான் திப்புவின் கொள்கைகளாக இருந்தன. எனவே திப்புவின் வழியில் இந்த நாடு சென்றால் மனிதம் வாழும், மானுடம் வெல்லும், உலக அரங்கில் இந்தியாவின் புகழ் ஓங்கும் என்று என்னுடைய வார்த்தைகளை இத்துடன் நிறைவு செய்கின்றேன். நன்றி. சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம்.
மிக்க நன்றி. திப்புவின் நினைவலைகளை பகிர்ந்தமைக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம்.